என்னாலில் பணிந்து அடிதனையே நலமோடு வாழ்ந்திட வந்தானோ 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 தந்தையே,
வந்தனம் தந்தையே,
வந்தானோ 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 தந்தையே,
வந்தனம் வந்தனம் தந்தையே,
பாரிஜாத மலரடி தன்னையே,
பாரிஜம
பாரிஜாத மலரடி தன்னையே, இந்திரபோகா கைபெரும் யோகா, இந்திரபோகா கைபெரும் யோகா,
இந்திரபோதாய்
அப்பா, உங்களுடைய செந்தாமரை பாதத்திற்கு உங்கள் மகள் பாஞ்சாலி அநேக கோடி வந்தன.
ஆ சரி ஆ சரி ஆ சரி, நல்லா இருமா.
அரசே, பங்கஜவல்லி வணங்குகின்றேன்.
எழுந்திருக்க பங்கஜவல்லி எழுந்திருமா.
அரசே, அம்புஜாலி அநேக கோடி வந்தனம்.
ஆ நல்லா இருக்கும்.
இது என்ன வெந்தியாக இருக்கிறது? நம் நாட்டிலே என்றும் இல்லாமல் இன்றைய தினத்திலே திருவிழா கோலம் போல் தோன்றுகிறது. அப்பா, ஜெய ஜெய வெண்ண ஜெய பேரிகை என்ன, ஜெய ஜெய வெண்ண ஜெய பேரிகை என்ன, இங்கு சுயபாரம் நாட்டி இருப்பதென்ன, இங்கு சுயபாரம் நாட்டி இருப்பதென்ன, ஜெய ஜெய வெண்ண ஜெய பேரிகை என்ன. அப்பா, என்றுமில்லாமல் இன்றைய தினத்திலே பச்சிலம் பந்தலும் மாவிலை தோரணங்களும் வண்ண வண்ண குலாப்ஜாம் ரைட்டுகளும் இருந்தாலும் ஒரு பக்கம், இது என்ன, இது சுயவர வேலி நாட்டியிருக்கின்றீர், என்ன காரணம்?
குழந்தை. ஆமா. ஏமா உனக்கு யாருமே சொல்லியா?
யாரும் எதையும் சொல்லலப்பா.
இந்த தோய் பசங்க கூட சொல்ல.
எங்களுக்கு எதுவும் தெரியாது அரசே.
எங்களுக்கு
இந்த காவல்காரன்னு சொல்லலை. உனக்கு கல்யாணமா?
ஐயோ போங்கப்பா.
ஏமா உனக்கு திருமணம்
என்னப்பா நீங்க இப்படி சொல்றீங்க?
என்ன
ஏன்னா என் மனசுல எவ்வளோ வருத்தம் இருக்குது.
இருக்கட்டுமா, கஷ்டம்லாம் நீங்கிடும் இன்னைக்கு.
ஏண்டா கல்யாணம்னு சொல்லிட்டாரு, மாப்பிள்ளை யாருன்னு தெரியல, ஒண்ணுமே புரியல.
திருமணம். ஆமா. ஆஹா.
கல்யாணம்ன்றாரு, ஒண்ணுமே புரியலப்பா.
ஏண்டி நீங்க ரெண்டு பேரும் ஓய்வு எடுங்க.
ஆகட்டும் அரசே, சென்று
போய்
வாங்கம்மா வாங்க.
வருகின்றோம்.
ஏம்மா
அப்பா எனக்கு மனவேதனையா இருக்குதுப்பா.
ஏன் என்ன கஷ்டம்?
இல்ல இந்த சுயவர வேலி பார்த்தா எத்தனையோ பேர் வந்து வில்லு வேலைக்கு போறாங்க.
ஆமா, 56 தேசத்து மன்னர் வில்ல வளைக்க போறாங்க.
யாருன்னா வந்து வில்லு வேலைக்கு
உனக்கு தேவையானவர் வில்லை வளைப்பார்.
இல்லப்பா வேற யாருன்னா வலிச்சு கட்டாங்கன்னா
நீ யாரதான் ஆசைப்பட்டுங்கிற?
அவருதான்ப்பா.
எவருமா?
நீ எது யாருக்காக கல்யாணம் பண்ணீங்க?
அம்மா அம்மா
தைரியமா சொல்லுமா, நாங்கிறேன், பயப்படாத.
அந்த அம்மா அம்மா அந்த வேண்டாம். இந்த புகை இந்த பாரோ புகை ஐவாதிக்க வருவார்கள் அம்மா. அம்மா நீதான் ஒன்றோ சரி அஞ்ச வேண்டாம் அம்மா. அம்மா நீ நினைக்கக்கூடிய பஞ்ச பாண்டவர் வருவார்கள், வில்லை வளைப்பார்கள்.
அப்பா வருவாரா?
வருவார்மா வருவார்மா வருவார்.
வருவாரா? வருவார் என்று உரைத்த உங்கள் வார்த்தை நம்பியே, அப்பா வருவார் என்று உரைத்த உங்கள் வார்த்தை நம்பியே, அப்பா தருவாரா
யார் யார் என்ன யார் அத்தை
அப்பா தருவாரா தானங்கள் தர்மர் தம்பியே. வருவார் என்று உரைத்த உங்கள் வார்த்தை நம்பியே. அப்பா உங்க வார்த்தையை நம்பிதான் இருக்கிற அவர் வருவார் அப்பா.
யாருக்கு ஒரு 90 வயசு 95 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கும்பா.
பாஞ்சாலம்மா அந்த தெய்வத்துடைய பேர். நான் தம்மா பையனா பவுட்ரு போற சொல்லுன்னு இருக்கிறான் எங்கள் அத்தை.
ஆமா. உங்க அத்தையா?
செவிலி மோட்டில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு பொண்ணாண்ட ஒரு ஒரு வருஷம்.
ஆமா.
வடக்குமேடு இந்த பக்கத்து ஊர் தான் அவங்க ஊர்.
வடக்கு
வடக்கம்பட்டு தானே?
வடுபட்டு வடுபட்டு அதான் வடக்கும்பட்டு வடக்கும்பட்டு.
வடக்கம்பட்டு, வடக்கம்பட்டு, வடக்கம்பட்டு கிராமம்.
ஆமா, பாஞ்சாலி அம்மையர்.
பாஞ்சாலி அம்மையர். நான் சின்ன பையனா ஒரு 50 வருஷத்துக்கு முன்ன பவுட்ரு போற சொல்ல பார்த்த உருவம் அப்படியே இருக்குது.
ஓ ஓஹோ,
எனக்கே இப்போ 65 வயசுன்னா அதுக்கு என்ன இருக்கும்?
இருங்க ஒரு 100 110 120.
இல்லடா, இவன் ஒரு ரோதனை.
இல்ல, ஒரு 85 90 வயசு தாண்டிட்டு.
90 95 90 தாண்டும்.
அதான் அதாங்க அதாங்க அதான்.
அப்பேற்பட்ட தெய்வத்தின் பேராலே இருக்கக்கூடிய பாஞ்சாலை அம்மையர் அத்தை அவர்கள் இங்கே எழுந்தருளி எனக்காக 100 ரூபாய் இதோ தோழியாக நடித்தாரே செவிலிமோடு ஜெகநாதன்.
ஆ, பாஞ்சாலி அம்மையர் அத்தை அவர்கள் எழுந்தருளி. ஓஹோ, ஆமாம், செவிலிமேடு ஜெகநாதன்.
ஏன்னா அவங்க பக்கத்து வீட்டில் தான் அவன் இருக்கிறான்.
அட்டே பேருனா
பேரணா பேரணா.
ஆமா,
அதான்
நீ கூட ஒரு பேரன் நடா, நீலாம் தெரியாது.
அதாங்க, ஒன்றும் தெரியாது.
அந்த ஜெகநாதனுக்காக 50 ரூபாயும் 150 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறது.
ஆமா, ஜெகநாதனுக்காக. ஆம்,
அந்த அத்தை இன்னும் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும்.
ஆமாங்க,
ஜெயம். இன்னும் திருவேல்நல்லூர் கிராமத்தில் வசிக்கக்கூடிய குப்பன் என்ன மேஸ்திரி,
ஆமா, குப்பன் மேஸ்திரி.
என்ன கொளுத்து மேஸ்திரி இல்லடா, ஏகாலிக்கு பேர் மேஸ்திரி.
ஓஹோ ஹோ,
இன்னும் குப்பன் மேஸ்திரி ஐயா அவர்கள் இங்கே எழுந்தருளி எங்கள் மன்றத்திற்காக 50 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஐ ஆமாம்.
அந்த ஐயாவுக்கு நன்றி வணக்கம்.
துட்டு கொடுக்குறலாம் கொடுக்கலாமா? நீங்களும் கூட கொடுக்கலாம். துட்டு தான் கொடுக்கலாம், காதல உங்களுக்கு கைட்டு கொடுங்க.
அப்பா, அவர் வந்து வருவார்
அம்மா
நாளைக்கு ரசீது கொடுத்துட்றேன்.
வருவார் என்று எப்படி எப்படி வருவார்?
நகை வச்சு
அம்மா அம்மா நேர இந்த பாரதத்தை ஐவான் இங்கே தருவார்களும்,
ஓட்டுக்கு
இந்த பாரதத்தை ஐவான் இங்கே தருவார்களும். அம்மா நேர சொன்னார். அம்மா, இந்த பாரதத்தை உண்டு செய்த வேசபெருமான் வந்தார்.
அப்பா, ஆமாம்,
அவரே சொல்லி அனுப்பி வைத்தார் அம்மா.
அப்படியா? அந்த உலக தோனியோ செய்த உலவறியாம, அந்த உலக தோனியோ செய்த உலவறியாம, அந்த அரக்கு வீட்டில் தான் மாடிந்த பாஞ்சாலியாமே. அந்த அரக்கு வீட்டில் மாடிந்த பாஞ்சாலியாமே. உடனே தோன்றிய செல்ற உணவறியாமே.
உலகறியாம
அப்பா,
குழந்தாய் பாஞ்சாலி.
அந்த படுபாவியாக விளங்கக்கூடிய துரியோதனன் செய்த சூழ்ச்சியினால் அரக்கு வீட்டிலே அனைவரும் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஆமா
அம்மை அப்பா, அவர் எங்கிருந்து வரப்போறார்
அம்மா, வேதபெருமான் சொன்னார், பஞ்ச பாண்டவர் இறக்கவில்லை, மூதாதிகளால் ஆண்ட எகுவினால் வில் இந்த சுழவரத்தை நாட்டினார்.
சொன்னார். will நாட்டினார்.
அர்ஜுனன் தவிர வேறொருவர் வளைக்க மாட்டார். உன் மகனுக்கு திருமணமாகுன்னு முனிவரே சொல்லி அனுப்பி வைத்தார். அம்மா கஷ்டப்படாது.
அப்படியா? அப்பா
வம்பா போச்சு, அடியா சுத்தமா போச்சு.
மங்கையன் ஒரு தீங்காக மலைகளும் காடும் தாண்டிய
முருகா கண்ணாடிக்கார குடுறா. நீ சாப்பிட்டியா?
போக போகின்றோம் என்று
ஆனா
ஐயோ, என்ன தூங்காதே யார் வளைப்பார் இந்த சுயவரம் என்னவாகோ?
இங்கு நான் எண்ணிய எண்ணம் எப்படி முடியுமோடா? அப்பா,
துரோபதா,
மலையும் காடும் தாண்டி அவளுதான் அந்த மங்கையின் ஒருத்திக்காக நாம் ஏன் போக போகிறோம் என்று அலட்சியத்தோடு பாண்டவர்கள் இருந்து விட்டார்களே.
ம்
ஆனால் இந்த துங்கவில்லை யார் வளைப்பார்? சுயவரம் என்னவாகும்? நான் எண்ணிய எண்ணம் எப்படி அப்பா முடியும்?
ஏமா, கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்.
கல்யாணம் நடக்கும் எதுக்குமா இது நடக்கிற?
டேய், நான் ஒரு பொண்ணு வச்சுக்கின்னு ஆயிடுங்கிறேன்.
அதாங்க.
ஒருத்தர் 2-3 பொண்ணு வச்சுக்கிறான். என்ன கதி அவங்க கதிலாம்? மிருதங்காரன் 3 பொண்ணு வச்சுங்கிறான்.
ஆமா, கொட்டிக்காரர் 2 பொண்ணு, மகானுக்காருக்கு 3 பொண்ணு.
டேய் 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 டேய், முகானக்காரனுக்கெல்லாம் தெரியாததெல்லாம் சொல்லாத வாடா.
அப்பா,
என்ன உனக்கு நல்ல சேலை எடுத்து வச்சு கட்டிக்க, இருக்கிற நகை பூரா வாரி போட்டுக்கோ, வந்து இங்க உட்காரு.
ஆமா,
கல்யாண பிள்ளை கண்டிப்பா அர்ஜுனன் வருவான்.
வருவார் வருவார்.
அர்ஜுனன் தவிர வேற ஆள் வளைக்க மாட்டார்.
அயக்கூடாது.
அப்ப வருவார் அப்பா.
கண்டிப்பா ஒரு வருமா. வந்து உட்காருமா. இந்த டிவி காரங்க எதிர்க்க உட்காந்துக்குமா பக்கத்துல.
அப்பா வருவார் அப்பா அவரு.
ஆனா வருவாருமா. உள்ளகிற நகை ஒண்ணு விடக்கூடாது. நீ கவரிங்க.
டேய், கவரிங்க நகை உன்னாட்டு பிச்சைக்கார பசங்களா என்ன?
இல்ல இல்ல இல்லைங்க, கவரி தங்க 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 நகைங்க.
டேய், கவரிங்க நகையா எல்லாம் ஒட்டிவானுங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே சொல்.
எல்லாம் கொடுத்துருங்க.
நீ 56 தேசத்து மன்னருக்கும் லிகிதம் கொடுத்துரு.
மன்னனுக்கும் லிகிதம் கொடுத்துட்ற.
யார் வர்றாங்களோ வில்லை வளைப்பவருக்கு பெண்.
பெண் இந்த கல்யாணம் என் தலைமையில தான் நடக்கணும்.
ஏன்னா இந்த பெரிய அகலங்குது இல்லை உனக்கு,
இல்லைங்க, என் தலைமையில தலைமையில நடக்கணுங்க.
அபாய் சத்திரம் அகலங்குது. டேய், நீலாம் அந்த இலை எடுக்கிற இடத்துல இருக்க வேண்டியங்க நீங்கெல்லாம்.
சரி சரிங்க சரி.
என்ன மிருதங்காரில் தான் முன்ன வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிடணும்.
மிருதங்கார் வரத்துக்கு லேட் ஆகுங்க.
ஏய் டேய் டேய், நல்ல கால் தாண்டா, கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடக்க மாட்டார்.
அவருக்கு ஆணிக்காது இப்படி தான் வருவார். அதான் அதான்.
சரி, 56 தேசத்து மன்னருக்கு லிகிதம் அனுப்பு.
ஆ அனுப்புகிறேன்.
வர்றவங்களே அப்படியே அப்படியே உட்கார.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும்.
அந்த தேங்காய் முடியை உள்ள எடுத்துக்கோ, இல்லை யாருக்குன்னா எடுத்து கொடுத்துரு.
இல்லை இல்லைங்க, தேங்காய் மூடி சொந்தக்காரன் எடுத்துக்க மாட்டாங்களாம்.
வெத்தலை கத்தலை இல்லாத ஒரு முடி வரைக்கும் எடுத்து வச்சுக்கிறீங்க. யார் சாமி அது? சரி, புறப்படு.
ஆகட்டும் ஐயா.
56 தேசத்துக்கு.